ஏமையா, யாருக்கும் என் கையால ஊட்ட மாட்டோமா?
ஏண்டா ஏன் ஊட்ட மாட்டே?
என் கையால அவங்களுக்கு ஊட்டினா அவங்களுக்கு இருக்கிற விசேஷம் பூரா எனக்கு வந்துடும்.
ஆ ஏய் ஐயா,
சோறு வந்து சிந்தாம சாப்பிடணும்.
யாரு உன்ன மாதிரியா?
அன்னத்தை பைக்கு நான்
அன்னத்தை போய் கூடாது. டேய் டேய், தட்டு தட்டு தட்டு. டேய் ஐயோ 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 ஐயா, ஐயோ ஐயோ, தனி கூட தனி கூட. டேய் குர்ரா பண்ண ஊத்துடா.
ஐயோ ஐயோ, ஒரே போச்சுப்பா.
ஏண்டா என்ன பையனுக்கு ஒரே கொத்தமல்லி மொத்தம் அது.
பொறையாடு பண்ணனா யாரு யாரையா நினைச்சுக்கிறாங்க?
யாரு பத்த புண்ணியம்?
யாருங்க எனக்கு கொடுக்காத ஒன்னா நான் வந்து யாரையும் கூட்டு நினைக்கிறாங்க.
ஆ
ஐயா யாரு பார்த்தா கொஞ்சம் வாணும், ஏதோ நீ தண்ணி கொஞ்சம் உயிர் போய்க்கணும். நல்லா நம்மடா
ஏங்க
நலாங்கனியை நான் ஏன் சாதம் வாங்கி வர சொன்னேன் தெரியுமா?
ஏ
மேலும் மேல அவளை துன்புறுத்த வேண்டும்.
துன்படுத்த வேண்டும்.
அது என்ன துன்புறுத்த போகிறேன்?
ஆ
நான் ஒரு பொருளை தொட்டு விட்டால் அந்த பொருளை பிறர் யாரும் தொட மாட்டார்கள்.
தொட்டு விட்டால் தொடமாட்டார்கள்.
ஏன்?
ஏன்?
நான் நடந்து சென்றாலே என் நீளம் மெருக்கச்சப்படுவார்.
கண்டிப்பாக.
அப்படிப்பட்ட தொழுநோய் உள்ளவன் நான்.
ஆ
ஆனால் கருத்தால் இந்த சாதத்தை பிசையும் பொழுது என் கட்ட விரல் இதில் அச்சு விழுந்து போய்விட்டது.
ஆ ஆமா,
என் கட்ட விரல் எப்படிப்பட்ட விரலே?
பூ
சீவும் புழுசு ரத்தமும் பெருகி புழுத்தள்ளக்கூடிய விரல் என்னுடைய விரல்.
புழுவும் தள்ளி கொண்டு இருக்கிறது. ஆமா.
அந்த விரல் இதில் அச்சு விழுந்து விட்டது.
ஆ
இந்த சாதத்தை இப்ப நளாங்கனி கொடுக்க போறேன்.
ஆ
இந்த சாதத்தை அவன் சாப்பிட்டானா அவன் பத்தினி இல்ல, இந்த மவுக்களின் ஆர்ப்பாட்டம் வேற மாதிரி இருக்கும்.
பத்தினி. ஆ ஆகட்டும்.
சுவாமி சொல்லுங்கள் ஐயா.
நல்லி
ஆ ஆறா ஏழி
நான் சாப்பிடணா? நான் நீ சாப்பிடு.
இல்லை சுவாமி, நீங்கள் உண்டாலே அது எனக்கு போதும் சுவாமி.
சரி, இவன் கொண்டு வருவாங்க பையன், இவன் தொட்டுனா
இல்ல, நான் அப்படி சொல்லுங்க. உங்கள் பசி ஆறினால் அதுவே எனக்கு போதும் என்றேன்.
அன்னைக்கு கன்னிகாமத்துல என்ன சொன்னேன்?
அதை விட்டுறாத.
உன்னுடைய வார்த்தை எதுவாகிலும் நான் தட்டுவதில்லை என்று வாக்குறுதி கொடுத்தேன்.
ஏன் சொன்னியா இல்லையா நீ?
ஏய் சொன்னியா இல்லையா?
சொன்னது உண்மைதான் சுவாமி.
நீ இதை சாப்பிட்டினா நீ பத்தினி, இல்லைன்னா தேவையா?
ஆண்டவா, அந்த வார்த்தையை சொல்லாதீர்கள்.
என்னடா ரேடியா?
ஏதோ கணவன் சாப்பிட்ட மீத சாதத்தை சாப்பிட்டாலே சொர்க்கம் என்பார்கள். நான் சாப்பிடுறேங்க.
நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நீ சாப்பிட்டியா நேரம்.
இறைவா, என்னை படைத்த சிவபெருமானே, என்னையா உன்னுடைய சோதனை? தான் உண்ட சாதத்தை நீ மீன் மீத சாதத்தை உன்னடி நளாங்கண்ணி என்கின்றார் என் கணவர்.
ஆமா ஆமா
உண்டு விடலாம் என்று சொல்லி சாதத்தை கரத்திலே வாங்குகிற போது இந்த சாதத்திலே என்ன நடந்திருக்கிறது பார்த்தாயா?
ஆ என்னவா?
அவருடைய வலது கரத்தில் இருக்கும்படியான கட்டை விரல் அற்று இந்த சாதத்திலே விழுந்து அந்த விரலிலே இருந்து சீக்களும் ரத்தமும் மிதப்பது இல்லாமல் புழுக்களும் மிதந்து கொண்டு வருகிறது.
ஆ ஆ ஆ ஆமா
இந்த கட்டை விரலை எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு சாதத்தை உண்டு விடலாம் என்று நினைத்தால் என் கணவர் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆமா
எடுத்து அப்புறமா போட்டுட்டா நீ தாசி வேசி என்பார் என்னை.
ஆ ஆமா ஆ
அதனால இறைவா, உன்னையே நினைத்து இந்த சாதத்தை கட்டை விரலோடு சேர்த்து உண்ணப் போகின்றேன்.
ஆ
நான் பத்தினி பதிவு சத்தப்படாதீங்க. நான் பத்தினி பதிவிரதையாக இருப்பது உண்மையா இருந்தா அந்த கட்டை விரலும் என் கண்ணுக்கு ஒரு காயாக காட்சி கொடுத்து என் மனம் ஒப்ப நான் சாப்பிட வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
உன்னையே நினைத்து சாப்பிடுகிறேன்.
ஏமாடாடி பத்தினி, ஏமாடாடி பத்தினி, ஏமாடாடி பத்தினி.
உன் பத்தினி
அதான் சொன்னேன், என் மொண்டாட்டி பத்தினி, உங்க அம்மா மாதிரி இல்லை.
பத்தினி. அப்ப எங்க அம்மா தேவையில்லா? ஏய்
ஏன் நாராயணி, ஒரு சமாச்சாரம்.
சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள்.
ஏற்கனவே எனக்கு கால்கரம் நன்றாக இருந்தது.
சரி,
வனத்திலே என்னை வைத்து காபந்து செய்து விட்டாய்.
உடல் நல்லா இருக்கும் போது இந்த காட்டுல வாழ்ந்து விட்டோம்.
ஆனா இப்ப அது எனக்கு உடல் நலம் சரியில்லை.
உடல் நலம் குன்றி விட்டது.
அதனால கானகத்திலே வைத்து ஒரு பெண் என்னை வைத்து நீ காபந்து பண்ண முடியாது.
ஆ, இனி இந்த காட்டுல வாசம் செய்யலாகாது.
ஏதாகிற தேசத்திற்கு சென்றானா
ஆ, ஏதாகிலும் ஒரு நாட்டை பற்றி தான் வாழ வேண்டும்.
தமிழ் பண்ணிட்டு மாவன் இவன் நல்லா பேசணும், நான் அதிகமா பேசணும்.
சரி வாங்க. அதோ தெரிகிறது காசி மாநகரம்.
போலாமா
அந்த காசிக்கு போனா கருமமே தொலையும் என்பார்கள்.
போலாமா?
உங்க வியாதியை நான் எப்படியாவது குணப்படுத்துறேன் வாங்க.
ஆ.
ஏன் சுவாமி நின்று விட்டீர்கள்? சொல்லுங்க சொல்லுங்க.
என்னால் நடக்க முடியவில்லை, அது நங்கையால என்ன செய்வேன்? நான் பார்த்தடி வைப்போம் என்றால் எவ்வாறு நான் நகத்தடி
சொல்லுங்கள் சுவாமி.
இந்த காலகத்தில் வரும் பொழுது என் கால் புழு தலைக்குரிய இந்த கால்கள் எல்லாம் எனக்கு கால்லாம் வலிக்குதுடி.
ஆ பாதங்கள் இரண்டும். அப்படியானால் சுவாமி, இதோ நடைந்த களைப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால அதோ தெரிகிறது ஆலமர விருட்சகத்திற்கு நிழலிலே சற்று அமர்ந்து ஓய்வெடுத்து பிறகு போகலாமே.
உக்காரவே கூடாது, போய் நடக்கணும்.
சரி, அப்படியானால் நடந்து செல்லதான் வேண்டும்.
என்னால் தான் நடக்க முடியலையே.
பிறகு எப்படி ஐயா போக முடியும்?
என்ன தூக்கிட்டு போ.
நான் உங்களை சுமப்பதா? நான் ஒரு ஆணாக இருந்திருந்தால் உன்னை நான் சொல்லும்படியாக சுமந்து செல்ல முடியும். நான் ஒரு பெண் அல்லவா சுவாமி, உன்னை சுமக்கும்படியான சாமர்த்தியம் எனக்கு ஏதையா?
அன்னைக்கு கன்னியாகுமரியில என்ன சொன்னேன்?
உன்னுடைய வார்த்தையை நான் தட்டுவதில்லை என்று வாக்குரைத்தேன்.
சொன்னியா இல்லையா?
சொன்னது உண்மைதான்.
தூக்கிட்டு போனா போ, இல்ல கண்டல கை வைக்க போனா.
இல்லைங்க, வேண்டாம் வேண்டாங்க. நீ உயிரோடு இருந்தாதான் என்னை சுபமங்கலின்னு சொல்லுவாங்க. நீங்க மாண்டு விட்டால் என்னை வருகிறாள் அவமங்கலி என்பார்கள். நீங்க நீங்க சற்று உட்கார்ந்துருங்க.
அம்மா விடுமா பாரு, ஜாயிண்ட் எங்க இருக்குதுப்பா? எப்ப ஜாமனு பார்க்கணுமா தேவை.
அதோ சற்று நீங்கள் மர நிழலில் அமர்ந்துருங்க.
ஆ ஆ
நான் கானகத்திற்கு சென்று உங்களை சுமப்பதற்கு உண்டான வழி என்ன ஏதாகலும் கூடை செய்ய வேண்டும்.
சரி, நான் உட்காந்து
காட்டுல கொடியை பிடுங்கி நான் ஒரு கூடையா பின்னி எடுத்துட்டு வர்றேன்.
ஆ கூட உங்க
இந்த காட்டில் கொடி நான் பிடுங்கி என் மன்னவர்க்கு ஒரு கூடை செய்வேன், கூடை செய்வேன். நான் சீசை கொடி நான் பிடுங்கி என் சீமானை நான் தூக்கிடுவேன், தூக்கிடுவேன். பிராணபதி, அதோ உங்களை சுமப்பதற்கு நான் காட்டில் உண்டான கொடிகளை பிடுங்கி ஒரு கூடையா தைத்து எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த கூடையில நீங்கள் அமர்ந்தீர்களே ஆனால் உம்மை நான் சுமந்து செல்கிறேன் சுவாமி.
கூட வந்தா
ஆ ஏய் டேய் டேய், அந்த கூட புடிச்சுடா டேய். காலைல அம்பவு பண்ண மாட்டாங்க.
ஏய் நல்ல கூட்டம் தாங்காங்கன்னு.
ஆ சரி உட்காரு.
ஏய் ஆள்லாம் வந்தீங்களா?
ஆ ஆ வந்தாச்சு.
ஆ வந்துட்டோம்.
எத்தனை வேலை வந்துக்கிறீங்க?
நாலு பேரு.
நாலு பேர் வந்துக்கிறோம்.
என்ன நாலு பேர் எதுக்கு வருவாங்க?
வாடகை இது கொடுத்தீங்களா?
அப்ப நான் என்ன போனோமா? நாங்க வேணா இது வேணா உட்காரா. ஆமா, எங்கடா தூத்தே உள்ள போல்றான், தூத்தே உள்ள போல.
கரெக்டா
இல்ல இல்ல கையை
விடு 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 விடு.
கையை எடுத்துக்க. நவுந்துக்கு நவுந்துக்கு நான் பாத்து கையை எடுத்துக்கங்க.
கையில வா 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 வா.
நவுந்து நவுறு. என் மன்னவரை என் மன்னவரை நான் என் கண்ணாளரை நான் சுமந்து இந்த காட்டு வழி எனக்கு எடுத்து அடி வைப்போமானால் என் இடையும் புண்ணாய் நோகுதையோ. எனக்கு எடுத்து அடி வைப்போமானால் என் இடையும் புண்ணாய் நோகுதையோ. நான் தூக்கி அடி வைப்போமானால் என் இடையும் புண்ணாய் நோகுதையோ. எனக்கு தூக்கி அடி வைப்போமானால் என் இடையும் புண்ணாய் போகுதையோ. எனக்கு காரை முள்ளும் காலில் பட்டு என் கால்கள் ரெண்டும் நோகுதையோ. காரை முள்ளும் காலில் பட்டு என் கால்கள் ரெண்டும்.
நளாயினி இறங்குடியே.
சொல்லுங்கள் சுவாமி. ஏனையா நாம் போக வேண்டிய தொலைவு இன்னும் வெகு தொலைவு இருக்கிறது.
எனக்கு அர்ஜென்டா பீ வந்தேன்.
அதனால
இறங்கு. உதார் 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 உதார். ஆமா, நான் தனியா போய் அப்படி போயிட்டாங்க. சாணி கொண்டு குப்பையில கொண்ட மாதிரி அதான் தனியா தூத்து விட்டு வெளியே ஓடிங்க.
ஆள் எவ்வளோ வெயிட்டான ஆளே இல்லை.
உம்மை நான் சுமந்து செல்கிற போது ஏனையா சற்று நிறுத்து என்று சொல்கிறீர்கள்.
ஏன் நிறுத்துற?
என்ன காரணம்
நான் கண்டேன் மரமரத்தை.
சொல்லுங்கள்.
நீயோ என்னை சுமந்து கீழே பார்த்துக் கொண்டு வந்தாய்.
ஆமா,
நான் உன் தலை மேலே அமர்ந்து பார்த்துக் கொண்டு வந்தேன்.
உண்மை.
அதோ தெரியுதான் என்ன மரம்?
ஒரு பனை மரம் வான் தொட்டு வளர்ந்திருக்கிறது.
பனை மரத்துல என்ன பழம் இருக்கும்?
பலாப்பழம் இருக்கும்டா.
பனை மரத்துல என்ன பலா பழம் இருக்கும்? ஏன்னா மாறு மரலாம் பிறந்த பையன். பனை மரத்துல பனை மரம் தான் இருக்கும். எனக்கு பனை மரம் வேணும்.
பனம்பழம் வேண்டுமா?
ஆ
நீங்கள் எட்டாத கனிக்காக முடவன் இச்சை வைத்ததை போலே
என்னடி பண்ணப்ப?
இல்லைங்க,
என்ன ஐயா என்ன பண்ண?
நான் உங்களை சொல்லுங்க.
அவன் பார்த்தவனா
ஏய் உன்னை அந்த பாட்டுலாம் கேட்கல போ.
உலகத்திலே பெரியவர்கள் சொல்வார்கள், மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட கதைன்னு. அது இதுதான்.
ஐயோ அப்புறமா போடவும் அப்புறம் போட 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 வஞ்சானம் போய்
இல்லைங்க, பெரியவங்க சொல்ற வார்த்தைங்க இது. அறுபது யோசனை தூரம் வான் தொட்டு வளர்ந்திருக்கக்கூடிய பனைமரத்துல இருக்கும்படியான பனங்கனி வேணும்னு கேட்டா, நான் ஒரு ஆணா இருந்தா மரத்துல ஏறி பறிச்சு கொடுக்கலாம். நான் ஒரு பெண் அல்லவா, எப்படி ஐயா அந்த பணம்பழத்தை நான் பறித்து கொடுக்க முடியும்?
அன்னைக்கு கன்னியாமத்துல என்ன சொன்னேன்?
உன் வார்த்தையை மீறுவதில்லை என்று சொன்னேன்.
சின்னாடா இல்லையாடா?
ஏய் சொன்னாலா இல்லையா?
சொன்னது உண்மைதான்.
எனக்கு பணம் பழைய வேணும், பறிச்சு கொடுக்குறியா இல்ல கேட்டுல கைய இருந்தா உயிர் போட்டோம்.
இல்ல வேண்டாங்க, இல்லைங்க, வேணாங்க, வேணாங்க. நீங்க உயிரோடு இருந்தா அதுவே போதும் எனக்கு. சரி, அப்படி ஆனால் சற்று அமர்ந்திருங்கள், நான் எப்படி ஆகிலும் பணங்கனியை உங்களுக்கு நான் பறித்து தருகிறேன்.
நான் இந்த மாதிரி மேல உட்காந்துக்கிறேன்.
எது மேல?
சேடு மேல
உன்னை கையாலே அடிக்க மாட்டேன்.
ஆண்டவா, என்னை படைத்த சர்வேஸ்வரா, அறுபது யோசனை தூரம் உயரமாக வளர்ந்திருக்கக்கூடிய பனை மரத்தில் இருக்கும்படியான பனங்கனி வேணுமடி நலாங்கனி என்கின்றார் என் பதியானவர்.
சர்வேஸ்வரா. ஆமா, ஏய்
அதனால நான் பத்தினி பதிவிரதையாக இருப்பது உண்மையானால், ஐயா பத்தினியும் நானேயானால் எனக்கு வட்டாவும் அவர் வேணும்.
உண்மையானால் ஐயோ நானே மாலா
ஐயா பத்தினியும் நானேயானால் எனக்கு பட்டாவும் அவர் வேணும்.
ஐயோ நானே மாலா பட்டாவோ அவரேனோ
அந்த பணங்கனியும் இறங்க வேண்டும் தெய்வமே, எந்தன் பட்டால் பசி தீர வேண்டும் தெய்வமே.
ஏய் தோல் எடுத்து தோல் எடுத்துனா யோ
ஐயோ
இது இது எந்த மலையில இருந்து?
ஏம்னா பயத்தை தான் தின்ட்டான். கொட்டை நீ சாப்பிடுறியா?
அது நீ சேர்த்து சப்புடா.
சரி நீ சாப்பிடா. ஏய் நல்லா நீ
உண்டு பசி ஆறினீர்களா? வாருங்கள் போகலாம்.
நாரி பள்ளியில் மாட்டிக்கிச்சு.
அதுக்கு நான் என்ன செய்யறது?
புடி மூடு.
ஒரே அடி.
பல்லெல்லாம் அரிக்குது, பல்லெல்லாம் அரிக்குது.
ஓ ஒரு ஈன்னு காட்டி ஒரே தள்ளி தள்ளி விடுவோம்.
எனக்கு என்ன வேணும்?
சரி வாருங்கள் போகலாம்.
எனக்கு பன்னிக்கம்பு மூக்கு வேணும்.
ஏ பனிக்கரும்பு முறுக்கு,
என்ன வேண்டும்?
பன்னிக்கம்பு மூக்கு.
இது என்ன சோதனை சுவாமி?
பனிக்கரும்பு.
பணம் பலம் வேண்டும் என்று கேட்டீர்கள். கானகத்தில் விளையும்படியான ஒரு பொருள் என் பதிவிரதா தனத்தால் உங்களுக்கு பறித்து கொடுத்தேன்.
சரியா?
நீங்க கேட்கும்படியான பொருளை உங்களுக்கு நான் வாங்கி தர வேண்டுமேயானால் காசு பணமும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
ஆனால் பணமும் இல்லையே, கடவுளை பார் யாரும் இல்லையே.
காசு பணமும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
அதே பணமும் இல்லையே, கடவுளை பார் யாரும் இல்லை.
இந்த கண்ணி நான் என்ன செய்குவேன் என் பிராணநாதா, கண்ணி நான் என்ன செய்குவேன்? நீங்கள் கேட்கும்படியான பொருளை நான் உங்களுக்கு வாங்கி தர வேண்டுமே ஆனால் என்னிடத்திலே காசு பணம் கிடையாது.
ஆ
எனக்கு ஆது பாது சொந்தம் பந்தம் யாரும் கிடையாது. யாரிடத்தில் ஐயா சென்று நான் கடன் பெற்று வந்து வாங்கி தர முடியும்?
பிச்சை எடுத்தவா?
பிச்சை நான் எடுப்பதா? இது என்ன சோதனை? நவகண்டத்திற்கும் அதிபதி என் தந்தை, சக்கரவர்த்திகளிலே ஒருவர், பெருத்த நாட்டு மன்னருடைய புதல்வி நான் சென்று பிச்சை ஏந்துவதா?
அன்னைக்கு கன்னியாகுமரத்துல என்ன சொன்ன?
ஐயா, காசி மாநகரம் தெரிகிறது, பிச்சை எடுக்க போகலாம் என்று நினைத்தாலும் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது சுவாமி.
காட்சி தானா வரத்தகா?
ஆமாங்க, இப்போ நான் சென்று ஒரு ஒரு வீடா ஏறி அம்மா பிச்சை போடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்.
என்ன வழி? ஆ
பாக்குறவங்க என்ன என்ன சொல்லுவாங்க?
ஆ
ஏண்டி உன் கை கால் திறமை நல்லா தானே இருக்குது, எங்கேயாவது போய் களவெட்டி பொழைச்சா என்ன பிச்சை எடுக்கிறிய அறிவில்லையாடின்னு என்ன சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா நீங்க போய் கதவை தட்டி காசுன்னு கேட்க வேணாம், அந்த வீட்டு வாசப்படியில நின்னீங்கன்னாவே காசு போட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
இதுல என்ன அர்த்தத்தை கண்டுபிடிச்சீங்க? அவன் உடம்பு நல்லாகதான் நான் குட்டம் முடிச்சு போய்க்கிறேன். அப்படி இது தேவடியால அச்சா என்ன? ஏண்டி அப்ப நீயே என்னை குற்ற குற்ற சொன்னா இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க.
இல்லைங்க, அப்படி சொல்லுங்க.
ஏய் சார்,
சூப்படாமா நான் எப்படிங்கண்ணா
என்ன
சரி, உமக்காக பிச்சையும் ஏந்துகிறேன் இந்த காசி வீதியில.
படி கட்டில கை இருக்கப்படா.
வேணாங்க, நான் போய் பிச்சை எடுத்துட்டு வரேங்க.
என்றால் கேளுங்க சபையர்களே, உலகத்தை படுத்த பார்வதா தேவியாப்பட்டது பரமதாமத்தான் அலாகனியாக பிறந்து இந்த மவுக்களிடத்திலே அடியுதவி வாங்கி கொடுமைப்பட்டு வீதி வீதியாக யாஜம் எடுக்கலாம் என்று உங்களையே இந்த காசி மாநகரத்தில் தேடி வருகிறது.
ஏய் சபையோர்களே, ஆமா, பிறந்து வாங்கி, ஆமா ஆமா,
தன் வீட்டிலே ஒரு குழந்தை பிறந்து நிலை வந்து விட்டால் அந்த குழந்தைக்கு எப்படி நம்ம ஆதரவு கொடுத்துமோ அதே போல் இந்த நலாகனிக்கு ஆதரவு கொடுத்து அம்மா எங்களால் முடிந்தவரை இவ்வளவுதான் அப்படின்னு உன் கரத்திலான காணிக்கை கொடுத்து அம்மனை ஆதரிக்குமாறு வடிவன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்துவிட்டால், ஆமா, ஆ ஆ ஆ கொடுத்து
என் தலைவிதியை பாரம்மா, தாய் கொடுமை கேளம்மா, குலமணி நான் தவித்து வாட கொடுமைக்காரி நாயம்மா.
கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே ஆடுதம்மா நடுத்தருவில் ரோட்டிலே.
தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தை இருந்தும் பலன் இல்லை, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலை இல்லாத சுகம் இல்லை.
தாயிருந்தோ பலனில்லை, தந்தை இருந்தோ பலனில்லை, நீ இருந்தோ என் வாழ்க்கை நிலையில்லாத சுகமில்லை.
மனம் நிம்மதியில்லை,
நிம்மதியில்லை,
எனக்கு நீங்கிட தொல்லை அம்மணியன் உயிர் கவர எமனும் வரவில்லை.
நளாயினியை விதி விதியாக ஜாதகம் எடுக்க விட்டிருக்கிறேன்.
ஆமா, ஏய்,
ஆனால் மேலும் மேலும் நளாயினி துன்பத்தை அடைய வேண்டும்.
அடைய வேண்டும் என்றால் ஏய்,
அப்படி துன்பத்தை அடைய வேண்டும் என்றால் என் சடாபரத்திற்கு கங்கையை இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு நாட்டியம் ஆடுவதற்காக தாசியா இருக்க இருக்கிற கங்கா தாசியை கொண்டு வா.
ஏய், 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 கங்காதாசி தன்மான்.